My director, I think I'll start with him first. Uh, Rajkumar sir has always made sure that, you know, uh, I don't speak Tamil, but he makes sure that I'm well prepared, well known about my scene, the whole story, the whole character. So he makes sure that, you know, everything is perfect when I come on set. I know everything, what is happening and what is not. So I think I feel really grateful that he makes sure that I was prepared. And Gautam, he, he's, he's wonderful. He's been so supportive, so helpful. You know, it's my first film, so he never had that thing that, you know, she doesn't know Tamil or anything, but he makes sure that she's comfortable.
You like Tamil film and uh,
Yes, I've always been a fan of Tamil films, so yes, I like Tamil films. <laughs>
கடலுக்கு அப்புறம் கரெக்டாக ஒரு லிங்க் கொண்டு வந்திருக்கேன். எங்கள் கடலும் இப்போது ஏஆர் முருகதாஸோட ப படமும் ரங்கூனும். இதில் என்னென்னா, எனக்கு வந்து இது கண்டிப்பாக கடலுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப முக்கியமான படம் வந்து இது இந்த படம் தான் சொல்ல முடியும். எனக்கு இந்த படத்தில் வந்து நிறையா ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். நிறையா ஒரு கடலுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கேரக்டரை உருவாக்கணும்னோ அதே லெவலுக்கு நம்ம இந்த படத்துக்கும் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் வந்து அந்த நார்த் மெட்ராஸ் ஸ்லாங்காக இருக்கட்டும், நம்ம லுக்காக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்தோம். அண்ட் மற்றபடி இந்த படத்தில் வந்து சாங்ஸும் அதே மாதிரி அழகாக அமைஞ்சிருக்கு எனக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் வந்து ரொம்ப சிமிலராக இருக்கும். ஒரு ஒரு சமயத்தில் கடல் கூட ரொம்ப சிமிலராக இருக்கும். அதே மாதிரி கதையை பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டைரக்டர் எப்படிங்க சார் உங்கள்கிட்ட ஏறுத முருகதாஸ் மாதிரி ரொம்ப கடினமாக ஒர்க் பண்ணாங்களா?
அது ம முருகதாஸ் சார் கூட அவர் எப்படி ஒர்க் பண்ணார் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம டைரக்டர் வந்து ரொம்ப கூலு. அவர் வந்து எப் கோ கோவப்பட்டது நான் பார்த்ததில்ல. நிறைய பேர் அவர் கோவப்படுவாருன்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் பார்த்ததே இல்லை, ஸ்பாட்டில் பார்த்ததே இல்லை. யார் அவர் சுற்றி நிறைய பேர் கோவப்பட்டிருக்காங்க, ஆனால் இவர் வந்து எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி கூலாக பண்ணியிருக்காரு. ப்ளஸ் என் நான் இந்த கதையை சூஸ் பண்ணது வந்து சத்தியமாக கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை மீறி இவரோட கெப்பாசிட்டியை பார்த்து தான் நான் இந்த கதையை ஓகே பண்ணேன். கண்டிப்பாக இந்த டைர இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிட்ட கண்டிப்பாக ஒர்க் பண்ணுவேன்னு சொல்லி தான் நான் இந்த கதையை சூஸ் பண்ணேன். அப்பாவுக்கும் ஒரு பையனுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயம் தான், அந்த மாதிரி தான் அந்த படமே ஸ்டார்ட் பண்ணோம். அது போக போக வேறு லெவலுக்கு போக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஒரு கமிட்மெண்ட்டாக கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கு மீறி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து சைன் பண்ணிக்கோ, இத்தனை பேர் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தாங்க படத்தில் ஏற்கனவே, இந்த லைட்மேன் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே. ஸோ அதை நிறுத்த முடியாமல் நம்ம போய் ஃபினிஷ் பண்ணி ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தோம்.
நான் இதுக்கு முன்னாடி ஏஆர் முருகதாஸ் சார் அவங்கக்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன் துப்பாக்கி படத்தில். சாரே இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சார் கூட ஃபாக்ஸ் ஸ்டார் ஸ்டுடியோஸும் சேர்ந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் கௌதம் நடிச்சிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். படத்தோட ட்ரெய்லர் கொஞ்ச நாள் முன்னாடி வந்தது. வந்தப்போவே வந்து ஓரளவுக்கு எங்களுக்கு நல்லாவே ஆதரவு கிடச்சிது. அதே மாதிரி படமும் நாளைக்கு வெளியே வந்து மக்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். நிறையா இளம் கலைஞர்கள், நிறையா வளர்ந்து வரும் நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
கௌதம் சார்லேருந்து சனா ஹீரோயின் அவங்களும் புதுசு, தமிழ் படத்தில் முதல் முறையாக நம்பிக்கையோடு வந்திருக்காங்க. அப்புறம் நிறைய வளர்ந்து வரும் நடிகர்கள், துணை நடிகர்களாக கூட சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸாக நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லோரும் திறமையாக திறமையானவங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களோட பாத்திரங்களும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் இது வந்து ஒரு ஆக்ஷன் கதை மாதிரியும் வந்திருக்கு, நல்ல ஒரு இமோஷனல் ஸ்டோரியாகவும் வந்திருக்கு. குடும்பத்தோடு எல்லோரும் வந்து பார்க்குறபடி இருக்கும்னு நம்புகிறோம். எல்லோரும் வந்து தியேட்டரில் இந்த படத்தை பாருங்கள், பார்த்து உங்களோட ஆதரவை கொடுங்க.
சார், ஏஆர் முருகதாஸ் வந்து பல வெற்றி படங்கள் கொடுத்தவர்.
ஆமாம் சார்.
அவருடைய இது படங்கள் எல்லாம் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். ரொம்ப ப்ளஸ் ஜூஸாக இருக்கும் படம் பார்க்கும்போது. எதுலேயுமே வேறு எதுலேயுமே இருக்காது அந்த சீன். அந்த மாதிரி நம்ம இதில் எதிர்பா அவர் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ப- ரொம்ப நம்பி பண்ணியிருப்பாங்க.
ம் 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 ஆமாங்க.
அஹ் இந்த படம் எப்படி இருக்கும் அந்த
ஒவ்வொரு டைரக்டருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். முருகதாஸ் சார் வந்து அதில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி எப்பயுமே வெற்றி வாகை மட்டுமே சூடிட்டு இருக்கிற ஒரு இயக்குனர் அவர். தமிழ்னு மட்டும் இல்லை, எந்த லாங்குவேஜ்னாலும் எந்த லாங் தமிழ்னு மட்டும் இல்லை, எந்த லாங்குவேஜ்னாலுமே வந்து சார் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான படங்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்றதே எனக்கு ஒரு அங்கீகாரமாக தெரியுது. சாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிது, பிடிச்சி போய் தான் இதை வந்து செலக்ட் பண்ணாங்க. நிறைய தடவை படமும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பார்த்த ஒவ்வொரு தடவையும் அவருக்கு பிடிச்சிருந்தது. விறுவிறுப்பாகவும் இருக்குது, அதே நேரம் உணர்வுபூர்வமாகவும் இந்த படம் இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு வாழ்வியலை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். நம்ம பக்கத்துலேயே இருக்கிற ஒரு உலகம், உலகம்னா நான் வந்து வேறு ஏதோ வேற்று கிரக உலகம்னு நினச்சிடாதீங்க. நம்ம கூடவே பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஒரு புது உலகம். நம்ம அதை நிறைய தடவை கடந்து கடந்து போயிருக்கலாம், கவனிக்காமல் இருக்கலாம், இல்லை கவனிச்சிருக்கலாம், ஆனால் அதை பற்றி பெருசாக நம்ம வந்து மைண்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை ஒரு கதைக்களமாக செட் பண்ணி அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம். என்னோட ஒரு நம்பிக்கை, எந்த ஆர்ட் ஃபார்முமே எந்த கதையுமே வந்து அந்தந்த ரூட்ஸில் நேட்டிவிட்டியோடு பண்ணும் பொழுது அதுக்கு பலம் அதிகம் அப்படிங்கிறதுல எனக்கு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. அப்படி இந்த ரங்கூன் படத்தோட திரைக்கதையும் கதையும் அமைச்சிருக்கோம். அது பிடிக்கும்னு நம்புகிறேன் சார்.
அது என்ன சார் ரங்
இடத்தோட பேர் சார் பர்மா அப்படிங்கிற நாட்டில், இப்போ பர்மா மியான்மர்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டோட பழைய தலைநகரம் வந்து ரங்கூன். இப்போ அந்த ஊரை யங்கோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊருக்கும் இவர் படத்தில் ப்ளே பண்ணியிருக்கிற கேரக்டர் பேர் வந்து வெங்கட். அந்த வெங்கட்டுடைய ஒரு ஒரு ஜேர்னியாக தான் இந்த படம் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த வெங்கட்டுடைய லைஃப்பில் இருக்கிற ஒரு எபிசோடு தான். ஒரு எபிசோடில் ஒரு பர்டிகுலர் ஏஜோட ஒரு எபிசோடு, ஒரு இருபத்தி நாலு வயசு பையனுடைய ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் அண்ட் எபிசோடு தான் கதை, திரைக்கதை. ஸோ அவருக்கும் அந்த ரங்கூன் அப்படிங்கிற இடத்துக்கும் ஒரு இமோஷனல் பந்தம் ஒன்று இருக்குது. அந்த பந்தத்தில் தான் படம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அதே இடத்துக்கு அவங்க திருப்பி போகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வருது. அங்கே போனதுக்கு முன்னாடி, அங்கே போனதுக்கு அப்புறம் அவரோட வாழ்க்கை எப்படியெல்லாம் மாறுது திருப்பி அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பிளாட் பாயிண்ட்டாக கதையில் இருக்குது. அதனால ரங்கூன் அப்படிங்கிறத டைட்டிலாக இந்த படத்துக்கு வச்சுருக்கோம்.
இல்லை, நடிகர் கௌதம் வந்து ஷூட் ஆகுதுன்னு சொல்லி கௌதமா?
ஃபஸ்ட்டு இந்த கதை வந்து எழுதணும். எந்த ஆர்டிஸ்ட்டும் மைண்டில் வச்சு நான் எழுதலை. முதல்ல கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அதை ஒன்று ரெண்டு பேர்கிட்ட சொல்லி காமிச்சேன். என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக இப்போ ஒர்க் பண்ணுறவங்க கிட்டலாம் சொல்லி காமிச்சேன். சொல்லும் பொழுது நான் இவரோட ஒன்று ரெண்டு ட்ரெய்லர்ஸ் பார்த்தேன். அப்போ இவர் நடிச்சிருந்த படங்கள்ல இருந்து ட்ரெய்லர்ஸை வந்து யூடியூப்பில் பார்த்தேன். ஏன்னா இது வந்து ஒரு இளைஞர் நடிக்க வேண்டிய ஒரு படம். இளைஞர்னா ஒரு ஆரம்ப இருபதுகள்னு சொல்லுவாங்கல்ல, இருபத் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற ஒரு பையன் நடிக்க வேண்டிய ஒரு படமாக இது இருந்துச்சு. ஸோ அந்த ஏஜ் குரூப்பில் நம்ம கதை பண்ணி முடிச்சு வச்சிருந்த சமயத்தில் இவர் கரெக்டாக பொருத்தமாக இருந்தார். அந்த ஏஜுக்கும் பொருத்தமாக இருந்தார், எனர்ஜிக்கும் அந்த துருதுருப்பு மிக்க ஒரு ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் இளைஞனுக்கும் இவர் வந்து பொருத்தமாக இருப்பாருன்னு தோணுச்சு. நம்ம அப்ரோச் பண்ணோம், அவருக்கும் கதை பிடிச்சிது, பண்ணாருங்க.
ரங்கூன்ற படத்துக்கு வந்து ரெண்டு பாட்டும் பின்னணி இசையும் கம்போஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒர்க் பண்ணுறது. ஏன்னா வந்து பர்மா அந்த ஊரை சேர்ந்த மியூசிக் ஸ்கோப் நிறையா இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பர்மாலே இருக்கும். ஸோ என்னோட அங்கே பொறுப்பு பொறுப்பாக நான் எடுத்திருந்த ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து படம் பார்க்கும்போது நீங்கள் வந்து அங்கே இருக்கிற மாதிரி நீங்கள் உணரணும். ஸோ அதுக்காக நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தோம். அந்த ஊர் ஆக்சுவலி அந்த அந்த ஊர்லேருந்து வந்து இங்கே செட்டிலான நிறைய பேர் இருக்காங்க. அவங்களையும் காண்டாக்ட் பண்ணி அவங்களோட ஸ்லாங் எப்படி, அதே மாதிரி அவங்களோட ஊரோட சில வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி அதெல்லாம் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் யூஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் அதே மாதிரி சில ரேரான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தோம். எர்ஹூன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், ஒரு டைகோன்னு சொல்லிட்டு எர்ஹூ எர்ஹூ அது வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக.
எர்ஹு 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 டைகோ.
அது வயலின் மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஸோ அது ஒரு டைகோ பெரிய ட்ரம் அது. ஸோ அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் செகண்ட் செகண்ட் ஹாஃப், அதாவது படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு நார்த் மெட்ராஸில் நடக்கிற ஒரு விஷயம் அது. ஸோ அந்த ஸ்லாங்கு, அந்த சவுண்டிங்கு நிறையா தாரத்தைப்பட்டு வரும். அதே சமயத்தில் ஸ்டைலிஷாகவும் யூஸ் பண்ணியிருந்தோம் அந்த தாரத்தைப்பட்டு. ஸோ பார்க்குறதுக்கு ஒரு புதுசாக இருக்கும், கண்டிப்பாக கேட்குறதுக்கு உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
மற்ற திரைப்படங்களுக்கு இசையமைச்சதுக்கு இதுக்கும் எப்படி?
கண்டிப்பாக நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஏன்னா வந்து இது வந்து முக்க முக்கால்வாசி ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்மாவில் நடக்கும். அண்ட் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸில் நடக்கும். ரெண்டுமே வந்து இந்த இது வரைக்கும் நான் வந்து இந்த ரெண்டு ஜோன்லேயும் ஒர்க் பண்ணதே இல்லை. அண்ட் அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாங் அவங்க பேசுகிற விதமே வந்து அதில் ஒரு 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 சாங் இருக்கும், ஒரு சிங் சாங் ஸ்டைல் இருக்கும். அவங்க பேசுகிறதுலேயே ஒரு சின்ன ஒரு பாட்டு இருக்கும். ஸோ அந்த ஏன்னா கானா பாட்டெலாம் வந்து அங்கே தான் பிறந்தது, நார்த் மெட்ராஸ் தான் பிறந்தது. ஸோ அந்த ஒரு சாயல் வந்து நிறையா நீங்கள் பார்க்கலாம்.